ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மதிய வணக்கங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கேன் வேறு லோடு பண்ணுறதுக்கு டிரைவருக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. நான் இப்போ எல்லாமே கே கூப்பிட்டு கஸ்டமர் கேட்குறாங்க, எப்படி கேன் போடுறேன்னு எனக்கு தெரியல. நம்ம அவசரத்துக்கு ஒரு ஃபோனும் கூட எடுக்கலையே, நம்மளுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது. இப்போ குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைங்கிறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, வண்டியிலேயே பழையபடிக்கு முதல்ல அப்படித்தாங்க வண்டியில் போய் பத்து பத்து கேனாக பிடிச்சிட்டு வருவேன். பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கேனு அங்கே ஒரு பத்து கிலோமீட்ரு போய் பிடிச்சிட்டு வந்துடுவேங்க. அதனால் சரி நம்ம ஆட்டோக்காக வெயிட் பண்ணால் கஸ்டமருக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லாத போயிருன்ட்டு நம்ம இப்போ கிளம்பிட்டுங்க. இங்கே பாருங்க, பத்து கேனு தெரியுதுங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு கேனு, இன்னும் ரெண்டு கேனு. இந்த ரெண்டு கேனையும் எடுத்து வச்சு நம்ம போய் தண்ணி பிடிக்கிற பக்கம் போய் பிடிச்சிட்டு வந்து போடலாம். நான் இப்படித்தான் முதல்ல பிடிச்சி போட்டுட்ருப்பேங்க, நல்லா லாபம் கிடைக்கி. இப்போ கீரை எடுக்கிறனால தான் சரி ஆட்டோவிலேயே கொண்டு வந்து இறக்கலான்ட்டு இறக்குறோம். சரி வாங்க போகலாம். பாருங்க கேனு பாருங்க, இப்படி போட்டு விட்டா அப்படியே இதாக போய் பத்து கேன் கொண்டு வந்தாச்சு. நம்ம போட்டுவிட்டு இங்கே தான் வந்து பிடிச்சிட்டு போவேன். இப்போ தண்ணி கம்மிக்கு வந்துட்டா ஏன்னா இதில் வச்சுட்டா அப்படியே தண்ணி லோட் ஆகிக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இப்படி தான் பிடிச்சி போய் போட்டு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சம்பளமே எடுத்துருவேன். இப்போ எடுக்கலாங்க, இப்போவுமே வண்டியில் எடுக்கலாம். வண்டிக்கு வயசாகி போச்சுங்க, எனக்கும் வயசாகி போச்சு, அவ்வளோதாங்க. இப்படி தான் தண்ணி வரும், தண்ணி வருது பார்த்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பத்து கேனு தெரியுங்களா?
ம்.
பத்து கேனு இந்த வண்டியில் கொண்டு போகிறேங்க. நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு தெரியல, ஆனால் கொண்டு போகிறேங்க.
அது ரேட்டு ஜிபே பண்ணுறீங்களா?